கவின் ஓங்கி அடிச்சதும் ரத்த வாந்தி. ஆடி மாசம் பிறந்ததும் ஃபேமிலியோட பொங்கல் வந்து வச்சிட்டு இருக்கோம் குலதெய்வ கோயில்ல. இங்க பாருங்க, பழைய நசுங்கி போன தண்ணி டேங்க சோஃபா மாதிரி போட்டு உட்காந்துருக்கானுங்க பாருங்க நம்ம தம்பிங்க. சாமிக்கு நேர்ந்து விட்ட கோழிங்க, எங்க சித்தப்பா வீட்டோட வேண்டுதல். ரொம்ப வருஷம் பழைய கோயிலுங்கிறதால கோவில வந்துட்டு புதுசா ஆல்ட்ரேட் பண்றாங்க. ஒரு பக்கம் பொங்கல், இந்த பக்கம் பொரி உருண்டை. எங்க ஃபேமிலியில இருந்து மொத்த பேரும் வந்துட்டோமா, அதனால கோவிலாண்ட ஒரே அமக்கலமா போச்சுங்க எங்க எல்லாத்துக்கும். கவினு என் தங்கச்சிங்க எல்லாம் ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தாங்க. என்னைய விட்டு வந்துட்டீங்களா, அதோ வந்துட்டேன். என் பாசக்கார தங்கச்சிய காலாலே உதச்சி உதச்சி ஊஞ்சல ஆட்டி விட்டாங்க. சங்கிலியே அறுத்துக்கும் போல இவனுங்க குச்சி ஐஸ் தின்றத பாருங்களா. டேய் என்னடா இது. அதுக்கப்புறம் அந்த ஊஞ்சலாண்டே நம்ம டீம் பசங்க எல்லாத்துக்கூடயும் சும்மா போட்டோ வீடியோ அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டோம். கவின் வந்துட்டு பொங்கல் வைக்கிறவங்க கிட்ட போயிட்டு சக்கரை எவ்வளவு போட்டீங்க, வெல்லம் எவ்வளவு போட்டீங்கன்னு ரிவ்யூ எடுத்துட்டு இருக்கா. நானும் கவினும் காரப்பொரி வாங்கி தின்னுட்டே வரும்போது தங்கச்சி த்ரிஷா வந்துட்டா. ஐயோ ஐயோ டேய் டேய், என்னைய தனியா விட்டு வந்து நீ இவ கூட காரப்பொரி வாங்கி தின்னுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரே சண்டைங்க. இங்க பாருங்க, கரடி குட்டி மாதிரி உட்காந்து ஐஸ்கிரீம் தின்னுக்குது எங்க சித்தி. அதுக்கப்புறம் நானும் போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து மியூசிக் வாசிச்சேன் பாருங்க. சூப்பரா மியூசிக் வாசிக்கிறேன்னு அடிச்சா பாருங்க, ஐஸ்கிரீம் ஃபுல்லா கீழே துப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஆலமரத்து விழுதுல நம்ம டீம் பசங்க எல்லாம் தொங்கிட்டு இருந்தாங்க. கவினை பாருங்க, தோல் உரிக்கிற ஆடு மாதிரி தொங்கினுங்கிறான். நீங்க எல்லாம் என்னடா ஊஞ்சல் ஆடுறீங்க, இப்ப பாருங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரே ஒரு ஆலமரத்து விழுதை புடிச்சுக்கிட்டு சும்மா 3-4 கிலோமீட்டர் போய்கிட்டே இருந்தாங்க. கவினுக்கு வேற ஒரே சாக்கு. இதுல கசப்பான உண்மை என்னன்னா, ஆலமரத்து விழுது அங்கேயே அறுந்துட்டு இருக்குதுங்க. அது கூட தெரியாம நான் பாட்டு இவ்வளவு தூரம் புடிச்சு தொங்கிட்டு வரேன். நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆனதும் செஞ்சு வச்ச பொங்கல் எல்லாத்தையும் சாமிக்கு வச்சு படைச்சாச்சுங்க. என் தங்கச்சி பாசமா வந்துட்டு நெத்தியில விபூதியை வச்சு ஊதி விட்டா பாருங்க. சை பல்லு அழகுல பழுகுது, ஒரே நாத்தம். சாமி கும்பிட்டது என்ன வேலை, செஞ்சு வச்ச பொங்கல் எல்லாத்தையும் கட்டு கட்டு கமரை கட்டு தட்டுல கொட்டுன்னு போட்டு அடிச்சு நொறுக்கி நிக்கிறாங்க பாருங்க எல்லாரும். ஏன்னு கேட்டீங்கன்னா காலையில இருந்து பட்டினியாவே இருந்தாங்களா, அதனால கிட்னி போயிருக்கான்னு சொல்லிட்டு வயிற்றுக்கு நாலு போட்டுனாங்க. எங்க அம்மா எங்க சித்திங்க எல்லாரும் செஞ்ச பொங்கலை ஒரே தட்டுல அள்ளி போட்டு சும்மா சாப்பிட்டு இருந்தா ஐயோ ஐயோ செம சூடா சூடா இருந்தா சூர்யாவால மட்டும் தான் கை வைக்க முடியும் பொங்கல்ல. எங்க வீட்டுக்கு வந்து 2 குலதெய்வ கோயிலுங்க, ஒன்னு மருதியம்மாள், இன்னொன்னு வேடியப்பன். மருதியம்மன் கோவில்ல சாமி கும்பிட்டு வேடியப்பன் கோவிலாண்ட வந்த உடனே அன்னதானம் போட்டாங்க. எல்லாரும் உட்காந்து ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். குருவிஸ், நீங்க எல்லாம் ஆடி மாசம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சிட்டீங்களா இல்லையா? வச்சவங்க கமான்ல கை தூக்குங்க, வைக்காதவங்க சீக்கிரமா போய் பொங்கல் வச்சிருங்க.